ஸோ தமிழ்நாட்டில் நம்ம தொடர்ந்து வந்து வட இந்தியர்களுக்கு எதிராக வீடியோக்களை நம்ம பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ வட இந்திய மார்வாடிகள், சேட்டுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் நினைக்கிற வருகிற ஒவ்வொரு வந்தேரி கூட்டத்துக்கு எதிராகவும் தொடர்ந்து வீடியோக்கள் நம்ம பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்முடைய தமிழ் மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தா விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஆனா இதுக்கு நடுவில் வந்து மார்வாடிங்க, சேட்டுங்க, அது மட்டும் இல்லாம தமிழகத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கிற, ஆள வேண்டும் என்று துடிக்கிற வந்தேரி கூட்டத்துங்க எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தோம்னா கதறானுங்க. அந்த அளவுக்கு கதறானுங்க. நாங்க வீடியோக்கள் பதிவு போட போட, அதாவது வந்து தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு தமிழர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது எல்லா வந்தேரி கூட்டத்தை சார்ந்தவருக்கும் கோவம் வருது. அது ஏன் அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த எங்கள் தமிழ்நாடு, இந்த நாடு வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா போய் வடநாட்டுல போய் சாவுங்க. உங்களை யார் தமிழ்நாட்டுல இருக்க சொன்னது? நாங்க இருக்க சொன்னோம் ஐயா வாங்க ஐயா இங்க வந்து தொழில் பண்ணுங்க, எங்களை வந்து ஆக்கிரமிங்க, எங்களை முழுமையா எங்களை ஆளுகை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்க சொன்னோமா? பஞ்சம் பொழைக்க வந்த நாய், பிச்சை எடுக்க வந்த நாய், திருட மாதிரி நுழைஞ்ச நாய் நீ இங்க வந்து பார்த்தா இப்ப ஆளுகை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இந்த மண் வந்து எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா ஏன் கோவம் வருது? எதனால கோவம் வருது? உன் சொந்த ஊர் இது ராஜஸ்தான், குஜராத், அந்த சைடு போய் கதற வேண்டியதானே? தமிழ்நாட்டுக்குள்ள பிழைக்கிறதுக்காக வந்த நாய் நீ. நான் சொல்றேன்ல, எங்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் ஒருத்தன் இருந்தான். அந்த தலைவன் இன்று உயிரோடு இருந்திருந்தால் எங்கள் தமிழினத்துக்கு எதிராக ஒருவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சிருக்க முடியாது. அந்த தலைவன் இல்லாத காரணத்தினால்தான் வந்தவன் போனவன், பிழைக்க வந்தவன், பிச்சை எடுக்க வந்தவன், இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை அதிகாரம் பண்றானுங்க. அது அவரோட பேரை சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளே நடுங்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெயர் அது, வேலுப்பிள்ளை பிரபாகரன். உங்கள் உயிரை கொடுத்தால் உங்கள் தமிழ் மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படின்னு சொன்னா தலைவர் வந்து சந்தோஷமா எடுத்துக்கோங்க. ஆனா என்னோட தமிழ் மக்கள் நன்றாக இருக்கணும், அவங்க எல்லாருமே நல்லபடியா இருக்கணும், குழந்தை குட்டி நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அந்த உயிரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நேர்மையுள்ள தன்னலமற்ற ஒரு தலைவரை நம்ம இழந்து எப்படி வந்து ஒரு கை குழந்தை தன்னுடைய தாய் இல்லாமல் ஏங்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்முடைய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இல்லாம வந்து பார்த்தோம்னா நம்முடைய ஒட்டுமொத்த தமிழினமும் வந்து பார்த்தோம்னா நாடற்ற வீடற்ற அகதிகளா கிடக்கிறோம். சேட்டுங்களுக்கும் மார்வாடிங்களுக்கும் ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன், இது எங்கள் தமிழ்நாடு, சீக்கிரமா இந்த நாட்டை விட்டு போயிடு, நாங்கள் அதிகாரத்துக்கு வர்றதுக்குள்ள போயிடு. அப்படி நாங்க அதிகாரத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா அசிங்கப்பட்டு தான் போவேன், பாத்துக்கோ. உங்க ஊருக்கு நீ அசிங்கப்பட்டு, அதுவும் உன் வீட்டு பொண்ணுக்கு முன்னாடியே அசிங்கப்பட்டு தான் போவேன், இப்பவே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறீங்க, இது மனித உரிமை மீறல் அப்படின்னு சொன்னா எங்களுடைய தமிழினத்துக்கு நடந்த மனித உரிமை மீறலா உங்களுக்கு நடக்க போகுது? 1.5 லட்சம் தமிழர்களை பிஞ்சு குழந்தைங்க கூட பார்க்காம, பொண்ணுங்கன்னு பார்க்காம ஒவ்வொருத்தனையும் கற்பழிச்சு ஆசன வாய்ப்புக்குள்ள வந்து சுட்டு போட்டு ஒவ்வொருத்தங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நாசமாக்குனது இது மனித உரிமை மீறலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்திய நாடு, ஒட்டுமொத்த இந்தியர்களும் வந்து பார்த்தோம்னா தமிழ் மக்கள் சாவறாங்களே, அது தப்பாச்சு. ஒரு இந்தியாரனுக்கு பிறந்தனாச்சு கேள்வி கேட்டீங்களா? தமிழ்நாடு நீங்க வந்து பிழைக்கிறதுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு மார்க்கெட்டை தான் தெரியுதே தவிர மற்றபடி வந்து தமிழ் மக்கள் மேல உங்களுக்கு வந்து ஒரு துளி அளவு கூட அக்கறை வந்து கிடையாது. ஸோ இது நான் சொன்னது சரியா தவறா அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக தமிழினம் ஒரு நாள் எழுச்சி பெறும்.